இனிய மதிய வணக்கம். ஸ்ரீலா ஸ்ரீ கயிலை K Govindhan வணக்கம். சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க? வேல்வாசா சார் ஏதாவது சொல்லுங்கள் சார். ஒருத்தர் கமெண்டில் திட்டுறாரு, கமெண்டில் ஃபோனை பண்ணியா சார் நீங்கள் இப்போ ஸ்லோகம் சொல்கிறது ஒரு 20 நிமிஷம், கடைசியாக முடிக்கிறது 20 நிமிஷம், என்ன சார் இப்படிலாம் பண்ணுறீங்களான்னு. நேராக இதுக்கே போயிடுவோம், ஸ்டார்ட் அப்பே போயிடுவோம். உண்மையாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவு சிம்பிளான பதிவு. மாதம் பிறந்தால் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. மாத பிறப்பப்போ தமிழ் மாத பிறப்பன்னைக்கும் வெள்ளிக்கிழமையிலும் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, இதுதான் விஷயம். அப்போ மாத பிறப்பன்னைக்கு என்ன செய்யலாம், செய்யக்கூடாது, இதுதான் தலைப்பு இன்னைக்கு வேல்வாசாஸ்திரத்தில். மாத பிறப்பன்னைக்கு நம்ம என்ன நினச்சிக்கிறோம், அன்னைக்கு தான் பார்ப்போம், வீட்டில் மளிகை ஜாமானை பார்ப்போம், இருக்காது. மாசப்பிறப்பன்னைக்கு ஜாமான் காலியாக கிடக்கும். ஐயோ தேதியை பார்த்துட்டு நம்ம தமிழ் மாதமே தான் தெரிகிறது இல்லை. தமிழ் மாத பிறப்பு நல்லா கேட்டு இங்கிலீஷ் மாதத்தை சொல்ல தாமி, நம்ம தமிழன் என்றுடா உலகத்தில் தலை நிமிர்ந்துடா. நமக்கு எல்லாமே தமிழ் தான். தமிழ் வந்து தாய்மொழியாக இருக்கலாம், ஹிந்தி இருந்தால் இந்தியாவின் மொழி, இங்கிலீஷ் இருந்தால் உலகத்தை பொழைச்சிக்கலாம், அவ்வளோதான் விஷயம். ஆனால் தமிழ் தெரிஞ்சிருக்கணும். நம்ம யாரோட வம்சாவளி? தமிழோட வம்சாவளி. தமிழர் உலகத்தை ஆண்ட ஒரு விஷயம் இருக்கான். நம்ம முன்னோர்கள்லாம் யாருமே கோவில் போய் வீட்டுக்குள்ளே கட்டல, ஒரு பெரிய அரண்மனையில் ராஜாக்கள்லாம் யாரும் கோவில் கட்டல, வெளியே தான் கட்டினான். நம்ம ஆளுங்க தான் லூசு பயலுக. ஒரு ஃபேக்ட்ரி கட்டானா ஃபேக்ட்ரிக்குள்ளே ஒரு கோயிலை கட்டிக்கிறான், ஒரு ஸ்கூல் கட்டினா ஸ்கூலுக்குள்ளே ஒரு கோயிலை கட்டிக்கிறான். தமிழ் மாதம்னா என்னன்னு தெரியாது, நட்சத்திரம்னா என்னன்னு தெரியாது, நட்சத்திர பர்த்டேவும் தெரியாது, எல்லாம் இங்கிலீஷில் மாறி போச்சு, ஆங்கிலம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்நிய மோகம். இங்கேருந்து பார்த்தா அதை பார்த்தா பச்சையாக தெரியும், ஆகா இதை விட அங்கே பச்சையாக இருக்குடா, அங்கே போனோன்னே இங்கே உள்ளது ஆகா இது செம்ம பச்சையாக இருக்குடா, நம்ம ஏன்டா வந்தோம்னு நினைப்பான். இதுதான் உண்மை. நம்ம நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயங்களை நம்ம மறந்துட்டோம். அப்போ நம்ம வீட்டில் என்ன பண்ணோம், பொருட்கள் நிறையா இருக்கணும். ஆனால் நான் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயந்தான் நான் சொல்கிறேன், ரெண்டு விஷயம். முதல் விஷயம், தமிழ் மாத பிறப்பு அன்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யாதீங்க, ஒன்று. ரெண்டாவது, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த விஷயத்தை செய்யாதீங்க. சார் இது எந்த விஷயம் சார், அதை சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் அதை கடைசியாக சொல்கிறேன், இல்லைன்னா நீங்கள் படம் யூடியூப்பை பார்க்க மாட்டீங்க, தள்ளி விட்டு ஓடிடுவீங்க. நடுவில் சொல்ல போகிறேன், ஃபுல்லாக பாருங்கள் நீங்கள். சரிங்க, அப்போ என்ன விஷயம் செய்யணும் சார், அதையாவது சொல்லுங்கள் சார். ஒரு வாழ்க்கையில் ஒருத்தன் பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னா மாத பிறப்பில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை திருப்பதி பெருமாளை போய் யார் பார்க்குறானோ அவன் பெரிய வெற்றியாளர். உண்மையை சொல்கிறேன், தமிழ் மாத பிறப்பன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமையில போய் யார் ஒருவன் பெருமாளை பார்க்குறானோ, திருப்பதி பெருமாளை, அவன் அட்டகாசமான கோடீஸ்வரனாக இருப்பான். உண்மையை சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் நான் சொல்லக்கூடிய விஷயம்.
நான் வந்து திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெருமாள் குருவாயூரை போய் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பார்க்குறது அட்டகாசமான ஆள். ஒரு தமிழ் மாத பிறப்பில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு குருவாயூரில் போய் நீங்கள் பார்க்குறது, குருவாயூரப்பனை பார்க்குறது, அந்த நட்சத்திரத்தன்னைக்கு அவரை பார்க்குறது பெரிய விஷயம், பெரிய மாற்றம். மூணாவது விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம், உங்கள் வீட்டில் எப்பயுமே பொருட்கள் நிறைய இருக்கணும். பொருட்களை என்றைக்கும் குறைய விடக்கூடாது. என் சிம்பிளான விஷயம், ஒரு வீட்டில் அஞ்சலை பெட்டி இருக்குது அப்படின்னா அஞ்சலை பெட்டிலையாவது ஃபுல்லாக வைங்க. அது ஒரு 7 பெட்டி இருக்கும், அந்த டப்பா டப்பாவாக. மேலே வந்து வரமிளகா கொட்டி வச்சுங்க. எப்பயுமே வரமிளகா தான் மேலே கொட்டணும், சிகப்பு பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயம். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கடுகு, உளுந்தம்பருப்பு, சம்திங் எதையோ வச்சுக்கோங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நீங்கள் செய்யக்கூடாத தவறு, நீங்கள் செய்கிற விஷயம் சொல்லிட்டேன். அரிசி டப்பாவில் என்றைக்குமே அன்னலட்சுமி போட்டு வச்சுருங்க. நான் சிம்பிளான விஷயம் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தங்கணும், உங்கள் வீட்டில் மகாலட்சுமி குடி இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. அப்போ மகாலட்சுமி குடி இருக்கணும்னா தமிழ் மாத பிறப்பு அன்னைக்கு நீங்கள் நிச்சயமாக உங்கள் பாத்திரம் காலியாக இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? முத நாளே ஜாமான் வாங்கிக்கணும். அதுலேயும் அந்த முத நாள் வெள்ளிக்கிழமை வந்துரு சார், சனிக்கிழமை மாதப்பிறப்பு சார், முத நாள் வெள்ளிக்கிழமை சார், இந்த ஜாமானை நான் வாங்கலாமா சார்? அந்த ஜாமான் மட்டும் வாங்கக்கூடாது. அந்த ஜாமான் இந்த ஜாமான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் எப்பயுமே பொருட்கள் நிறையா இருக்கணும். எப்பயுமே நிறை நிறைய இருக்கும், குறை குறை இருக்கும். அடுத்தவனை பற்றி நீங்கள் குறை சொல்லிட்டு தான் உன்னை பற்றி எவனோ ஒருத்தன் குறை சொல்லிட்டு இருக்கான்னு அர்த்தம். உண்மை நடக்கும். உங்களோட சேர்றவனே நீங்கள் நிறையா பேசுனீங்கன்னா நல்ல மனுஷன் சேருவான். இதுதான் உண்மை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும்னா இப்போ வருகின்ற தை மாதத்தில் வரக்கூடிய முதல் நாள் என்ன, போகி பண்டிகை அன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் பத்துக்காணி மலைக்கு போங்க, பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உண்மையாக சொல்கிறேன். அப்போ சார் எவனாவது பொங்கல் அன்னைக்கு போவானா சார்? என்ன சார் நீங்கள் இப்படி இருக்கீங்களே கைலை சார், என்ன சார் கதை அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் பிரட்டி போடக்கூடிய விஷயம் அற்புதமான விஷயம். அகஸ்தியரோட நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்குங்க, அஸ்தம். கரெக்டா? அந்த பாம்போட நட்சத்திரம் என்ன?
ஆயில் ஆயில்.
ஆயிலி நட்சத்திரம். அகஸ்தியரோட நட்சத்திரமும் ஆயிலி நட்சத்திரம். உண்மையை நான் சொல்கிறேன். ஆயில் என்ன? பாம்பு. பாம்பு எங்கே இருக்கும்? காட்டில் இருக்குமா நாட்டில் இருக்குமா? காட்டில் தான் இருக்கும். அப்போ மலைகளில் பாம்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கு, பாம்பு விளையாண்ட இடங்களுக்கு நம்ம போகும்பொழுது ஒரு பெரிய புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்ம இந்த போகி பண்டிகை என்னைக்கு போகும்பொழுது ஒரு பெரிய மாற்றம் உருவாகும். நான் நிச்சயமாக சொல்கிறேன், நான் பொங்கல் சார், நான் என் குலதெய்வத்துக்கு போவேன், என் குடும்பத்துக்கு போவேன். நீங்கள் மெட்ராஸில் யார் வேணாலும் போங்க, ஒரு நாள் லீவை போட்டு முன்னாடியே போயிருங்க. எங்கே போயிடணும்? பத்துக்காணி மலைக்கு போங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். போகி அன்னைக்கு நீங்கள் போகிறது ஒரு பெரிய விஷயம். உங்கள் உடம்புல உள்ள உங்கள் நெகட்டிவான விஷயங்கள் அகன்று பாசிட்டிவான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். பெரிய மாற்றம் பத்துக்காணி மலைக்கு போகிறது. சார், இந்த பத்துக்காணி மலை எங்கே சார் இருக்குது? தென்னிந்தியாவினுடைய அற்புதமான நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் வைஷ்ணவின்னு சொல்லலாம். அதுக்கு மேலேயே நான் சொல்லுவேன். ஏன்னா கன்னியாகுமரியிலேருந்து உங்களுடைய விஷயத்தில் பத்துக்காணின்னு ஒரு இடம் இருக்குது. கன்னியாகுமரியுடைய தென்மேற்கு மூலை, கன்னியாகுமரிக்கே தென்மேற்கு மூலையில் இந்த மலை இருக்குது. இந்த மலை என்றைக்குமே உருவம் சிறுசாக இருக்கிற அளவுக்கு சக்தி பெருசாக இருக்கும். மூளை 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 மண்டை மூளை வேலை செய்யும். நீங்கள் அங்கே போனீங்கன்னா இயற்கை அழகுல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் போயிடும். அழகாக பச்சையில் கண்ணுகளை அழகாக பார்க்குறோம், இயற்கையான காற்றை சுவாசிக்கிறோம். அப்போ வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த, அதாவது என்ன, போகி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் எல்லாருமே அங்கே இருக்கணும். 13/1/2025 அன்னைக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, உங்கள் குலதெய்வத்துக்கு வரீங்க, உங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னா 13ஆம் தேதி நிச்சயமாக எங்கே போயிருங்க? பத்துக்காணி மலைக்கு போயிருங்க. நீங்கள் பத்துக்காணி மலைக்கு நீங்கள் 10 பேரை கூட்டு போனால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். உண்மையை நான் சொல்கிறேன், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். ஏன் நான் சொல்கிறேன் சார் அப்படின்னா, பிறரை வாழ வைக்கும் பொழுது பிறரும் நல்லா இருக்கணுங்கிற நல்ல எண்ணம் நம்மளை நிச்சயமாக வாழ வைக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் அந்த துர்க்கை, அது துர்க்கை ஆக்சுவலாகவே எங்கே என்ன கேட்டாலும் கிடைக்கும். நம்ம மனசில் என்ன கேட்கணும்? எனக்கு நல்ல இடத்துல சிஓவா நான் பெரிய லெவலில் கம்ப்யூட்டர் செக்ஷனில் நல்லா வேலை கிடைக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், என்ன மனசில் நினைக்கிறேன் அங்கே போய் உட்காந்துட்டு நான் வந்து அரசியலை பேசுகிறேன், பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி பேசுகிறேன், அதான் நடக்கும். நல்லா புரிஞ்சுங்க, நம்ம போகிற நோக்கம் என்னமா, ஒரு நாளிகை இருக்கணும். அந்த மலையில் எவ்வளோ இருக்கணும்? 2.5 மணி நேரம் நிச்சயமாக இருக்கணும். நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் செல்ஃபோனை ஆஃப் பண்ணிடுங்க, அங்கே டவரே கிடைக்காது. ஆஃப் பண்ணிவிட்டு அமைதியாக உட்காந்துருங்க. வருகின்ற 13ஆம் தேதி நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் 5 பேரையாவது கூட்டிகிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் சார்னா, நான் போனதுக்கப்புறம் என் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கிது. உண்மை உண்மை சார், நான் சொல்கிறேன். அந்த மாற்றம் நடந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ நான் மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா இந்தியா முழுக்க கூட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பெரிய மாற்றம். அப்போ பிறரும் நல்லா இருக்கணும், சம்பாதிக்கணும், எல்லாரும் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் நிச்சயம் என்னை சம்பாதிக்க வைக்கும். நான் உண்மையிலே நேற்று ஒரு அப்பாயின்மெண்ட் போகிறேன், என் பெண் தோழி வரல. என் பெண் தோழி என்ன சொல்கிறா, ஏ கைலை, ஏ ரூமை போட்டு தங்கடா அப்படிங்கிறா. சரி, நான் ரூமை போட்டு தங்குறேன். இது நான் நடந்த விஷயத்தை சொல்கிறேன் பாருங்க.
நான் தங்கிட்டேன் அந்த ரூமில். 5 மணி 4 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு. நான் கரெக்டாக 4 மணிக்கு போனேன். என்னம்மா அப்படின்னு கேட்டேன். இல்லைம்மா நான் வேறு இடத்துல இருக்கேன், நான் 6 மணி ஆகும்னா. 6 மணி நீ ரூமை போட்டு தங்கு அப்படின்னா. 6 மணிக்கு பேசுனேன். இல்லைம்மா நான் வர முடியாதும்மா, நான் நாளைக்கு பார்க்கலாம்மா காத்தலன்னா. சரிம்மா அப்படின்னேன். நான் உண்மையாக சொல்கிறேன், நாளைக்கு பார்க்கலாம்னு சொன்ன ரூம் போட்டு தங்கிட்டு நான் அக்கௌண்ட்டில் பணம் போட்டேன், நீ என்னை பார்க்க வேணாம், நீ பாட்டு கிளம்புங்கிறான். எப்படி? இதுதான் பெரிய மாற்றம். உண்மை நான் சொல்லக்கூடிய விஷயம். ஒவ்வொரு விஷயமா மிராக்கள் நடக்குது. நான் போகிற இடங்கள்ல அந்த பத்துக்காணி மலைக்கு போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த காசிக்கு எங்கள் ஆளுங்களை கூட்டிகிட்டு போனேன். செம்ம மாற்றம், செம்ம மாற்றம். அப்படியே போன சென்ற இடம்லாம் சிறப்பு மக்கள் நமக்கு. எப்படிங்கிற ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி. முதல்ல ஒரு மனுஷனுக்கு மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி வரணும். அங்கே போய் நீ உட்காந்துட்டு ஊரா வீட்டு கதையை பேசிக்கிட்டோ இல்லை நம்ம என்ன நினைக்கணும் என்ன வேண்டணுங்கிற விஷயத்தை நினைக்காம இருந்தீங்கன்னா நிச்சயமாக நடக்காது. அதனால் நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நான் திருநெல்வேலியில் இருக்கேன் சார், நான் வந்து நாகர்கோவில் சார், நான் சென்னையில் இருக்கேன் சார் அப்படின்னா 12ஆம் தேதியே எல்லாம் போயிருங்க. 13ஆம் தேதி நிச்சயமாக நான் என்ன சொல்லக்கூடிய பத்துக்காணி காளிமலைக்கு போங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், ஏற்றம் நடக்கும். சார் நீங்கள் தமிழ் மாசப்பிறப்பு பிறந்ததுக்கப்புறம் தான் சார் போக சொன்னீங்க அப்படின்னா இந்த காளிமலைக்கு மட்டும் எக்ஸெப்ஷன், நீங்கள் போகி பண்டிகை அன்னைக்கு போங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நான் போகக்கூடிய விஷயத்தில் மாதப்பிறப்பு பிறந்த உடனே போக சொல்லக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை யாருன்னா திருப்பதி பெருமாளை பார்க்க சொல்கிறேன். தை மாத பிறப்பு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில போங்க, முதல் வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையில சொன்னீங்களா சார், அதை சொல்ல விட்டுட்டு மீதி எல்லா கதையும் பேசிட்டீங்களே சார், என்ன சார் இப்படி இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக நான் சொல்கிறேன், எதை வேணாலும் வாங்குங்க, ஆனால் எண்ணெயை மட்டும் நீங்கள் தயவு செய்து வாங்காதீங்க. என்னதை எண்ணெய், நல்லெண்ணெயாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், விளக்கெண்ணெயாக இருக்கட்டும், கடல் எண்ணெயாக இருக்கட்டும், எந்த எண்ணெயுமே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வெள்ளிக்கிழமையில வாங்கக்கூடாது. அதே மாதிரி மாதப்பிறப்பு தமிழ் மாத பிறப்பு அன்னைக்கு நீங்கள் இந்த மாதிரி பொருட்களை வாங்கக்கூடாது. எண்ணெய் திரவியங்களை வாங்கக்கூடாது, எண்ணெய் வஸ்துக்களை வாங்கக்கூடாது. நீங்கள் உப்பு வாங்குங்க, சர்க்கரை வாங்குங்க, பருப்பு வாங்குங்க, எல்லாம் வாங்குங்க. ஆனால் எண்ணெய் மட்டும் நீங்கள் வெள்ளிக்கிழமையிலும் தமிழ் மாத பிறப்புலையும் வாங்கக்கூடாது. அது வந்து தத்திரியம். உண்மையாக நம்ம தொடச்சி போட்டுரும். எண்ணெய் எப்படி நம்மளை விட்டு எண்ணெய் எப்படி இதாகுதோ அது மாதிரி நம்ம ஆயிடுவோம். நிச்சயமாக நான் கண்ட உண்மை, நான் ஒரு நல்ல விஷயம் நடக்கல. நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்களா, நான் பொய் சொல்லிங்க, நம்ம முன்னோர்கள் யாராவது எண்ணெய் வாங்குவாங்களா? எங்கேயாவது ஒரு பையன், நம்ம ஊர் பையன் இன்றைக்கி ஊருக்கு போகிறான்னா அன்றைக்கி எண்ணெய் வாங்க மாட்டாங்க. உண்மை நான் சொல்கிறேன். ஒரு ஃபங்க்ஷன் முதல் முதல்ல எண்ணெய் வாங்க மாட்டாங்க. என்ன தெரியுமா வாங்குவாங்க? நம்ம ஊர்லலாம் மஞ்சள் வாங்குவாங்க. மஞ்சள் என்ன? வெற்றியின் சின்னம்.
மஞ்சள் வாங்குங்க, வெள்ளிக்கிழமை மஞ்சள் வாங்குங்க, உப்பு வாங்குங்க, பருப்பு வாங்குங்க. தயவு செய்து எண்ணெயை மட்டும் வாங்காதீங்க. சார் எனக்கு வீட்டில் தேங்காய் எண்ணெய் தீர்ந்து போச்சு சார், நான் அன்றைக்கி போய் ஒரு சின்ன பாட்டில் 10 ரூபா பாட்டில் வாங்கினேன், அது தத்திரியம், நீங்கள் வாங்காதீங்க. மீதி எந்த நாள் வேணாலும் வாங்கிக்கிங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் தமிழ் மாத பிறப்பு முதல் மாத பிறப்பு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நிச்சயமாக திருப்பதி பெருமாளை போய் பாருங்கள், பெரிய மாற்றத்தை உருவாக்கும். வருகின்ற 13ஆம் தேதி 13/1/2025 போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம உடம்புல உள்ள கழிவெல்லாம் போய் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வரணும்னா நிச்சயமாக பத்துக்காணி மலைக்கு போங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும், ஏற்றம் கிடைக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன், இந்த பத்துக்காணி மலைக்கு 13ஆம் தேதி நான் வர்றேன். நிச்சயமாக எல்லாரையும் பார்ப்போம். என் கிளைண்ட் எல்லாத்தையும் நான் கூட்டிகிட்டு வருவேன். 100% நான் வந்து 12ஆம் தேதி ராத்திரியே அங்கே வந்து திருப்பரப்பூரில் நைட்டில் தங்கிட்டு 13ஆம் தேதி காத்தால நல்லா குளியலை போட்டுட்டு அந்த அம்பாளை பார்க்கணும்னு நான் முடிவோடு இருக்கேன். நிச்சயமாக தாயாரை பார்ப்போம், பெரிய மாற்றத்தை அள்ளுவோம். உண்மையிலே சொல்கிறேன், நான் சொன்னதுக்காக என்னுடைய பெண் தோழி மலேசியாலேருந்து ஒரு டிக்கெட்டை போட்டு அவள் அங்கேருந்து வந்தான் கலைன்னு வந்து என் காரை எடுத்து அனுப்பிச்சி விட்டேன். போய் நல்லா பத்துக்காணியை போய் பார்த்தா. அதே மாதிரி என்னுடைய உயிர் நண்பர் சொல்லக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய சரவணன் சொன்ன உடனே வந்தார். உடனே என் காரை போட்டு அனுப்பிச்சி விட்டேன். நான் பஸ்ஸில் போனேன், ட்ரெயினில் போனேன், என் அப்பாயின்மெண்ட்டு காரை கொடுத்துட்டு நான் போனேன். இது உண்மை. ஒரு நண்பனுக்காக என்ன செய்யணும், நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நண்பன் நல்லா இருக்கணும். குஜராத்லேருந்து வர்றார் ஃப்ளைட்டில், பொண்ணை கூட்டிகிட்டு பையனை கூட்டிகிட்டு. கலைச்செல்வி மலேசியாலேருந்து வரா, அவ என் உயிர் தோழி. ஒரு பையனுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொன்ன ஒரு பொண்ணுக்கு உடனே பணம் போட்டு விட்றா, ஃபீஸ் கட்டி விட்டேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் நல்லதே செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். பிறரை வாழ வைத்து வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தங்கணும் அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற 13/1/2025 பத்துக்காணி காளிமலைக்கு போங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கும். குழந்தை வேணுமா, திருமணம் நடக்கணுமா, வீடு கட்டணுமா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நடக்கணும், அந்த கோவிலுக்கு போங்க, ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். 2.5 மணி நேரம் நிச்சயமாக ஒரு கோவிலில் இருக்கணும். அங்கே போய் ஃபோன் பேசி தயவுசெய்து கடனாக இருக்குங்க அதாக இருக்குங்கன்னு தயவுசெய்து பேசாதீங்க. என்ன பேசுகிறீங்களோ அது நிச்சயமாக அது நடக்கும். அப்போ என்ன மனதில் நினைக்கிறீங்களோ, துர்க்கைக்கு மிகப்பெரிய விஷயம். விஜயவாடா கனக துர்க்கை என்ன கேட்குறமோ அதை அள்ளி கொடுப்பா. அதை விட 100 பங்கு கொடுக்கக்கூடிய பத்துக்காணி காளிமலை உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை இருக்கும். மாத பரப்புலையும் முதல் வெள்ளிக்கிழமையிலையும் எந்த பொருள் வாங்கக்கூடாதுன்னு அற்புதமாக சொல்லியிருக்கேன். அந்த பொருளை வாங்காதீங்க, மீதி பொருளை வாங்குங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.